ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து நைட் டைமில் வந்து நம்ம போகி எப்படி பண்ணுறோம் அந்த மாதிரி வந்து இங்கே வந்து அக்னி ஜோலா அப்படின்னு சொல்லுவாங்க. மேபி என்னால் முடிஞ்சிச்சு அப்படின்னா, ஏன்னா நான் போக மாட்டேன், யார்கிட்டயாவது சொல்லி தான் நான் வந்து இது பண்ணணும். வெயிட் பண்ணேன். இங்கே பாருங்கள், மொட்டை பாஸ் சைன், மொட்டை பாஸ், மொட்டை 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 எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஹாய் சொல்லு. ஆ இரு. ஓகே, இன்றைக்கி வந்து அதுக்காக வந்து ஒரு சாப்பாடு பண்ணுவாங்க. அது வந்து கிச்சடியா என்னவோ சொன்னாங்களே, மறந்துட்டேனே. இருங்க ஒரே ஒரு செகண்டு. இப்போ தான் மாமியார்கிட்ட கேட்டு வந்தேன். ஜாவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து எப்படி செய்கிறாங்கன்னு எனக்கும் தெரியாது, ஏன்னா எனக்கு ஞாபகமே இல்லை. 2 வருஷமாக தொடர்ந்து பண்ணல, ஏன்னா தாத்தா இருந்ததுனால நான் எங்களால் பண்ண முடியல. ஸோ அதனால் இந்த வருஷம் பண்ணுறாங்க. அப்பா வந்து எப்படி வந்து இங்கே ஒரு மூங்கில் வச்சு அது மேலே வந்து ஏதேதோ இந்த இலைகள் எல்லாமே கட்டி வச்சுருப்பாங்க. அதை நான் உங்ககிட்ட காட்டுறேன். தண்ணி குடிக்கிறானா? இன்றைக்கி நைட் vlog மாதிரி எடுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அங்கே துளசியோட இடத்தையுமே நீட்டாக வந்து இது பண்ணியிருக்கோம், அதுவும் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ தான் நீங்கள் என் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்க. ஆ போதும் போதும். இப்போவே கோல்ட் ஆகிட்டு இருக்கு. அவன் சுடு தண்ணி தான் குடிக்கிறான். இங்கே பாருங்கள். ஹாய் சொல்லு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க போய் பார்க்கலாம். அப்பா வந்து முதல்ல அங்கே வந்து பார்த்துட்டு பாருங்கள், ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. வா, கீரைலாம் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன், ஓகேங்களா? முக்காடை போட்டால் நான் நல்லா இருக்கேனா? ஐயோ மாற்றி போட்டேனே. இருங்க, இங்கே இருக்கு பாருங்க, இங்கே தெரியுதா? இருங்க, நான் பேக் கேமராவில் காட்டுறேன். என்ன அடிக்கிறானா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உள்ளே வந்து காமிக்கிறேன். இருங்க, இதோ இங்கே இருக்கு பார்த்தீங்களா? இங்கே அந்த இலை எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். அது என்ன இலைன்னு எனக்கே தெரியல. பாருங்கள், கீரைலாம் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுதான் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் நல்லா ஹைட் ஆயிடுச்சு. நான் தண்ணி ஊற்றும் போது நல்லா கீழே விழுந்துருது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
இங்கே பாருங்கள், எல்லாரையும் இப்போ அடிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போகிற? ஆ மொட்டை, ஏ மொட்டை, நொண்டா முண்டா, நே நொண்டா முண்டா. ஆ ஆ மாமியார் வந்து வெல்லம் இல்லையா, வெல்லம் வாங்கிட்டு வர அப்பா கிட்ட சொல்கிறேன் அப்படின்ட்டான். இவனை பார்த்தான்னா இவனும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிடுவான். இங்கே பாரு, எங்கடா போகிற? டேய் டேய், என்ன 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 கோணா இப்படி சொல்ல எல்லாருக்கும் ஹார்ட் காமி காட்ட மாட்டியா? ரொம்ப சேட்டை பண்ணுறல்ல இப்போது. சரி வா, வீட்டுக்கு போகலாம் வா. வா சாமி, வீட்டுக்கு போகலாம் போ, மெதுவாக போ. மொட்டை அடிச்சிருக்குது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், பூ மாங்காய் செடியில் வந்து எவ்வளோ அழகாக பூ வந்திருக்கு. ஆனால் காலையில் டைமில் வந்து ரொம்ப வந்து பனி போயிடுறதுனால ஸோ சுத்தமாக வந்து அது வந்து இதாகிடும், வெந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூ வந்து ஈவினிங்கே பறிச்சுட்டு வந்து வச்சுட்டேன் கொஞ்சம். பாருங்கள், இது வந்து நைட்டு நாங்கள் இன்றைக்கி சாப்பாடு சாப்பிட மாட்டோம். நான் மாமியாரும் அப்பாவும் அண்ணா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இது எங்கள் ரெண்டு பேருக்காக சேர்த்து இப்படி போட்டு வச்சுருக்கேன், மிக்ஸ் பண்ணி உப்பு அதெல்லாமே. இங்கே வந்து டிவி ஓடிட்டுருக்கு பாருங்க. மாமியாரை வந்து தேங்காய் இது பண்ணிட்டு இருந்தாங்க, காட்டுறேங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்காங்க. இன்றைக்கி காலையில் என்ன குழம்பு அப்படின்னா, இன்றைக்கி வந்து விரதம், கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். குழம்பு, அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி சாப்பாடு. இன்னைக்கு பச்சரிசி வச்சு தான் வந்து ஜாவ் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை செய்வாங்க. இங்கே பாருங்கள், சரியான சேட்டை சேட்டை சேட்டை. இப்போ வந்து விளக்கு சாமிக்கிட்ட வந்து பூஜை பண்ணணும். மாமியார் வந்து கொஞ்சம் வெளில போயிருக்காங்க, இவனை பார்த்துக்கலன்னா முடியாது. ஓகே, நம்ம வந்து இவனை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மாமியார் வந்ததுக்கப்புறம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், டிவி காசு எடுத்துகிட்ருக்காங்க. ஓகே, நம்ம வந்து மம்மி வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விளக்கு ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஊதுவத்தி வச்சுட்டு சாமிக்கு வந்து இது பண்ணிட்டேன். சாமி வந்து கும்பிட்டு வைக்கணும். இப்போ வந்து துளசி செடிக்கு வந்து போயிட்டு கும்பிட்டுட்டு வந்துடுறேன். அங்கே காட்ட முடியாது, ஏன்னா ரோட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் எப்பயாவது பகல் டைமில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, குட்டி பையன் வந்து எப்படி சேட்டை பண்ணுறான்னு பாருங்கள். மாமியார் வந்து வெல்லம் வாங்கிட்டு வரும்போது சாக்லேட், அதுக்கப்புறம் வந்து குட்டி பையனுக்காக லேஸ் வாங்கிட்டு வந்தோம். அது காரம் இருக்காது, அதனால் எனக்கு கொடுப்பா அப்படின்னும் போது கொஞ்சமாக கொடுத்துட்டு மிச்சது வந்து அப்படியே எடுத்துக்கிட்டேன். மாமியார் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தண்ணி வந்து முதல்ல வந்து எடுத்துகிட்டு வந்து கேஸ் மேலே வச்சாங்க. அதை தான் நான் உங்ககிட்ட காட்டிக்கிட்டு இருந்தேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக, இல்லை ரொம்பவே லேட்டாக ஆகிடுச்சு வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கே. இதோட வீடியோஸ் வந்து இன்றைக்கி பூஜைக்கு வந்து இந்த மாதிரி தான் சமையல் செய்வாங்க. இதை வந்து வெள்ளை சோறுன்னு கூட செய்வோம் நம்ம. பட் இது வந்து இங்கே ஒடிசாவில் வந்து ஜாவோ அப்படின்னு சொல்லுவாங்க. வெல்லம் வந்து நல்லா நசுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து இந்த மாதிரி வெல்லம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா சூடாக இருக்குது அப்படின்றதுனால என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஃபைவ் முதல்ல போய் பச்சரிசி தான் நான் அளந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இதுதான் பச்சரிசி. இந்த பக்கெட்டில் தான் நாங்கள் இந்த மாதிரி தான் வைப்போம். ஒரு கிண்ணம், அதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தோம். ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இது விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்னும் போது அவங்க கொஞ்சம் அதிகமாகவே பண்ணியிருந்தாங்க. ஓகே, இதை வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணிடலாம். முதல்ல வாஷ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து சின்ன சின்ன வந்து அந்த மண்ணெல்லாம் அந்த மாதிரி கல்லுகள் எல்லாமே இருந்துச்சு. அதை வந்து பொறுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து போய் பைப்பு கிட்ட போயிட்டு நல்லா அதை ஒரு 4 தடவை வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். ஏன்னா அதுக்கு மேலே வந்து இந்த நெல்லெல்லாம் இருக்கும், அதுக்கு அதெல்லாம் பொறுக்கிட்டு தண்ணியில் வந்து வாஷ் பண்ணினேன். வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம அதில் போடணும். அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெறும் முதல்ல வந்து தண்ணியை மட்டும் காய வச்சுக்கிட்டாங்க, சூடு பண்ணிக்கிட்டாங்க தண்ணியை மட்டும். இது வந்து நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா இதை நம்ம பொங்கல் செய்கிற மாதிரி தான், பட் வந்து அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட், இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் வந்து பால் போட மாட்டாங்க. ஸோ அதனால தான் நானும் அதுக்கப்புறம் கல் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2-3 வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு வாட்டி வாஷ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா தண்ணி. அதுக்குள்ளே வந்து நம்ம அரிசியை பாருங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இங்கே என் மாமியார் வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு இருக்கிற மாதிரி இது பண்ணுவாங்க. அதுவே எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து நான் மதியம் போய் பார்க்கும்போது அவங்க ஃபுல்லாகவே அந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி பாயாசம் எப்படி பண்ணியிருந்தாங்க அந்த மாதிரி பண்ணாங்க. நானும் கேட்டேன் மாமியாரை, நீங்கள் ஏன் மாமியார் அந்த மாதிரி பாயாசம் மாதிரி பண்ணலையா அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு அந்த மாதிரி சாப்பிட பிடிக்காது, இப்படி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் குட்டி பையனோட சேட்டைகள் தான் தாங்க முடியாமல் இங்கே பாருங்களேன் அவன் என்ன பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே வந்து குட்டி பையனோட சேட்டைகளும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஓலத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து காலில் போடுவாங்க. அவனும் போட்டிருக்கான், நேற்று தான் போட்டான், திருப்பி நான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். நான் சும்மா சும்மா போட்டுக்கிறேன் சரியா, நீ இன்னும் என்னை வந்து சொல்லாத சரியா அப்படின்றான். அவ்வளோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அவன் விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, திருப்பி வந்து பாருங்கள் அரிசி நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதித்த உடனே வந்து இப்போ வந்து தேங்காய் வந்து போடுறாங்க பாருங்கள், தேங்காய் வந்து போடுறாங்க.
இது வந்து மாமியார் வந்து கொஞ்சம் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை மாமி, போட்டுருங்க எல்லாமே, அதை வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு, அதுக்கப்புறம் வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, வெல்லமும் அதிலே அதுக்குள்ளேயே போட்டுக்கணும். மாமியார் என்ன கேட்டாங்க, இதில் வந்து பேப்பர் ஏதாவது இருந்துச்சுன்னா பாரு, ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நான் வந்து போட்டுட்டேன் பாருங்கள், வெல்லம்லாம் ஃபுல்லாகவே போட்டுட்டேன் பார்த்தீங்களா. இங்கே குட்டி பையன் பாரு இங்கே என்னென்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தான் சேட்டை பையன். வெல்லம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அதை நல்லா நம்ம வந்து நல்லா கிண்டி விடணும். நைட் அப்படின்றதுனால கொஞ்சம் அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது, ரொம்ப புகை புகையாக இருக்குது. அதனால் வீடியோவில் வந்து ஒழுங்காக வந்து அதை பார்க்கவே முடிய மாட்டேங்குது. பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி, குட்டி கரண்டியை வச்சு தான் நான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப சூடாகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தட்டை வச்சுக்கிட்டு எப்படி எப்படி பண்ணுறான் பாருங்களேன். அதோட ரியல் வாய்ஸ் கொடுத்துருப்பேன். ஏன்னா நான் வந்து பேக் சைடில் வந்து மாமியார் டிவி பார்த்துட்டு இருந்தாங்களா, அதனாலேயே வந்து என்னால் அந்த ரியல் வாய்ஸ் என்னால் கொடுக்க முடியல. கீழே போட்டுட்டு அவ்வளோ ஒரு இது அப்படியே உடனே எடுத்துட்டான். சரி சரி அப்படின்னு சொல்லிட்டேன். பாருங்கள், இப்போ கிளியராக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதுதான். ஆனால் செம்மையாக இருந்துச்சு, சும்மாவே சொல்லக்கூடாது, சூப்பராக இருந்துச்சு. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், மாமியாரும் டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இங்கே இதை வந்து செஞ்சு தான் கம்பல்சரி இது செய்யணும். அதுக்கப்புறம் இதுக்கான ஒரு இது இருக்குது பாருங்கள். இப்போ வந்து உப்பு போட்டாங்க, இதுக்கான ஒரு பூஜை இருக்குது. அது வந்து நான் நெக்ஸ்ட்டு விலாகில் வந்து உங்களுக்கு நாளைக்கு மார்னிங்லேயே அப்லோட் பண்ணுறேன். இந்த சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அதை பண்ணணும். அதை வந்து நான் நாளைக்கு வீடியோவில் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள். இப்போ பாருங்கள், குக் பண்ணி முடிச்சாச்சு. இதுதான் ஃபைனலாக முடிஞ்சாச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து மாமியார் வந்து பூக்கோஸ் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூக்கோஸ் பொரியலும் பண்ணிடலாம். நானும் மாமியாரும் அந்த சாப்பாடு இல்லைன்னா தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அப்பாவும் அண்ணாவும் வந்து அந்த ஜாவு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, வெள்ளை சாப்பாடு, வெல்லம் சாப்பாடு, அதை வந்து அவங்களும் சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதை நம்மளுக்கு பிடிச்சா நம்ம சாப்பிடலாம். ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் கூட நினச்சேன் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், பூக்கோஸ் எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. 2 பூக்கோஸ் கொண்டுட்டு வந்தாங்க. இப்போ வந்து மாமியாரோட அப்பா வீட்டில் தான் விளைக்கிறாங்க. ஒரு 5-6 கொடுத்துருந்தாங்களா, வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பூக்கோஸ் மட்டும் கட் பண்ணிட்டாங்க. உருளைக்கிழங்கு வந்து அதில் வந்து கட் பண்ணலை. இப்போ வந்து கடாயில் நம்ம வந்து ஆயிலில் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். ஹீட் பண்ணதுமே சீரகம் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து பூக்கோஸை வந்து நம்ம போடலாம் பாருங்கள்.
பூக்கோஸ் போட்டாச்சு. இதை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு அப்புறம் நான் வந்து காட்டல. நான் சாப்பிடும்போது எப்படி இருக்குது என்ன இதுன்னு சொல்லிட்டு நான் அதிலே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப வெறும் ஃப்ளவருக்கு இப்படி வச்சு நம்ம பொரியல் பண்ணுறோம் அப்படின்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். பட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு சாப்பிடவும். பாருங்கள், இப்போ வந்து உப்பு போடுறாங்க. மாமியார் எப்போவுமே கையில் அளந்து தான் போடுவாங்க. எனக்கு கையில் போட தெரியவே தெரியாது. ஸ்பூன்லனா நான் அளந்து போட்டுருவேன், எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு எப்படி எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், ஓகேங்களா? பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி இது பண்ணிட்டாங்க. கடைசியில் வந்து அதை மூடிட்டாங்க. தட்டு போட்டு மூடிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறம் நான் மாமியார் கிட்ட சொன்னேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் மாமி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஆற வச்சுருந்தேன் நான். சூடாக இருக்கும்ல, சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ எடுங்க மம்மி, நான் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். சும்மாக்கெல்லாமே நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கே தெரியும். எனக்கே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எனக்கு சாப்பாட்டில் சீனி போட்டு சாப்பிட்றதோ இல்லை வந்து தித்திப்பாக இருக்கிற எந்த பொருளுமே, அதுவும் சாப்பாட்டில் போடுறது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இங்கே கிச்சடி அப்படின்னு சொல்லி செய்வாங்க, அதில் வந்து ரொம்ப சீனி போடுவாங்க, எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. பட் இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ வாங்க குட்டி பையனை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பையனை போய் வீட்டில் விட்டுட்டு வர போயிட்டுருக்கேன். பார்த்து பாய் சொல்லு தங்கம். பாய் குழந்தை. சலோ. அவங்க வீட்டுக்கு முன்னாடி போகும்போது அவங்க கிட்ட காட்டுறேன். பாருங்கள் நைட்டில் எப்படி இருக்குது வெளியில் அப்படின்ட்டு. இது வந்து ஜெகநாத் சாமி இருக்கிற இடம். தூரத்துலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா சாமி தெரியுவாங்க. சலோ, இதுதான் அவங்களோட வீடு. வா, இதோ இதுதான் அவங்களோட வீடு. ஏய் மெதுவாக போ. பாருங்க, இதுதான் அவங்களோட கேட்டு. கிளம்பிட்டான் அவங்க வீட்டுக்கு. பாய் சொல்லிடு. உள்ளே போ. உள்ளே இருக்காங்க பாருங்க. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குட்டி பையனை வீட்டில் விட்டாச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு, பொரியல், அதுக்கப்புறம் வந்து அந்த ஜாவு எடுத்துகிட்டு வந்து 3 தோசை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா காலையில் வரைக்கும் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே பாய் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து குட் நைட் எல்லாருக்கும், ஸ்வீட் ட்ரீம். ஓகே பாய் எல்லாருக்கும்.